வணக்கம் சார். இப்போது பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்துட்டு தொடர்ந்து ஒரு கட்சி வந்து ஒரு அந்த ஆட்சி முறையெல்லாம் பார்க்கும்போது ஏழாவது முறை BJP ஆட்சி இருக்கிறது அப்படி வந்து வித்தியாசமாக இருக்கு இல்லையா? மாறி மாறி இப்போ தமிழகம் எடுத்துட்டா மாறி மாறி இருக்குது, திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டு வந்தது, இப்போ BJP இங்கே வந்து என்ட்ரு ஆகுறாங்க. பட் குஜராத்தில் மட்டும் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக செவன்த் டைம் வந்து ரூலிங்காக இருக்கிறது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? என்ன ரீசன்?
இது ஒரு சின்ன ஸ்டோரி தான் அது. ஆக்சுவலாக இது ஒரு அதிசயம் தான் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். காங்கிரஸ், ஏன்னா காங்கிரஸை வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சின்னு மக்கள் அமோகமாக ஆதரித்து அவங்க நிறைய இடத்துல நிறைய ஸ்டேட்டில் வந்திருக்காங்க. பட் குஜராத்தில் வந்து குறிப்பாக இந்த BJP வந்து எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து அவங்க அதாவது பரவலாக மக்களே நம்பக்கூடியது என்னென்னா, கு BJP குஜராத்தில் மட்டும் இல்லை, ஆல் இண்டியாலேயுமே இவ்வளவு தூரம் பதவிக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் ஒரே ஒரு நபர் தான். அவர் வந்து அப்துல் லத்தீஃப் கான் அப்படின்னு ஜென்ரலாக அப்படியே ஒரு ஜோவியலாக சொல்லுவாங்க. பட் அது எதனால் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்கன்றது பா பேக்ரவுண்ட் பார்ப்போம். அது அறுபதில் வந்து நைன்டீன் சிக்ஸ்டியில் மகாராஷ்டிரா gujarat பிரிஞ்சுது. அதுக்கப்புறம் அதுலேருந்து கண்டினியூஸாக nineteen ninety four ninety five வரைக்கும் காங்கிரஸ் தான் கண்டினியூஸாக ஆட்சியில் இருந்தாங்க. அது ஒரு மு முப்பது வருஷம் மாறி மாறி இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த காங்கிரஸ் ஆட்சி நடந்துக்கும் போது நான் பார்த்திங்கன்னா நிறைய வந்து, அதாவது gujarat வந்து காந்தி பிறந்த ஸ்டேட்டுங்கிறதுனால அங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நான் மது விலக்கு நான் கிடையாது, அங்கே லிக்கர் கிடையாது. அதை ஒரு சாக்காக பயன்படுத்திக்கிட்டு அப்போல்லாம் இன்னொன்று என்னன்னாக்கா நிறைய கான்ட்ராபேண்டு வந்து வரும். பாகிஸ்தான் வேறு பக்கத்தில் தான், கட்சி அதை ரன் ஆஃப் கட்சின்னு வாங்க. அங்கே நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட் பக்கத்துலேயே இருக்கும் பாகிஸ்தான். அதே மாதிரி இந்த சர் க்ரீக்கு, அப்புறம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவிக்காக அங்கேருந்து கராச்சியிலேருந்து நீங்கள் போர்பந்தருக்குலாம் ரொம்ப ஈஸியாக தோனியில் தோனி டுஞ்சி அப்படின்வாங்க, அதில் வந்துடலாம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த இந்த ல இந்த லத்தீஃப் இருக்கார்ல, இவர் தாங்க மெயின் பாயிண்ட். என்னென்னா, இவர் ஒரு மிக மிக ட்ரெட்டட் கேங்ஸ்டர்னு வச்சுக்கோங்களேன். பல விதமான கடத்தல்கள், பூட்லெக்கிங்லேருந்து ட்ரக்குலேருந்து எல்லாம் கடத்தல். இதை தவிர அவர் என்ன அப்படின்னாக்கா வந்து இது நிறைய அடாவடித்தனம், பேரலல் ஜஸ்டிஸ் சிஸ்டம், ஏதாவது இந்த கட்ட பஞ்சாயத்து நீங்கள் சொல்கிறோம் அந்த மாதிரி ஒரு இருக்கும். அப்புறம் மணி எக்ஸ்ட்ராக்ஷன், யாரையாவது போய் போய் கடையிலலாம் பணம் வாங்குறது, இல்லைனா யாரையாவது கடத்தி கொண்டு போய் பணம் வாங்குறது, இது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட என்னென்னா, என்ன ரொம்ப மோசமான லெவலில் என்ன போனால், ஏதாவது ஹிந்து பெண்களை, குறிப்பாக இந்து, அவரை சுற்றி எல்லாமே கேங்ஸ்டர்ஸ் எல்லாருமே மற்றவங்க எல்லாருமே மு முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவங்க தான் தான் இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பங்களா எனக்கு பிடிச்சிருக்குன்னா அவனை காலி பண்ணிட்டு நமக்கு எடுறா அப்படின்னும் இந்த மாதிரி ரொம்ப அடாவடித்தனம்னா எங்கே வந்து கல்மினேஷன் ரொம்ப மோசமான நிலைமை எங்கே வந்துன்னா, Bombay bomb blast nineteen ninety டூவில் வந்து பாம்பேயில் வந்து தாவூத் இப்ராஹிம் கராச்சியில் இருக்கார், அவர் இந்தியா தான். அங்கேருந்து வந்து பாம்பே பாம் பிளாஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இடத்துல கண்டினியூஸாக சீரியல் பாம் பிளாஸ்ட்னுவாங்க, அது மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேருந்து எல்லாமே நடந்தது. அதில் வந்து இவருக்கு முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்துல் லத்தீஃப் கானுக்கு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சாங்க உளவுத்துறை மூலமாக. அவனை அரெஸ்ட் பண்ண முடியல, அவர் தப்பிச்சு டெல்லி ஓடி போயிட்டார். அதுக்கப்புறமா ஒரு வழியாக அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஒரு மாதிரி கொண்டு வந்து எல்லாம் விசாரித்து எல்லாம் பார்த்தபோது அவருக்கு தாவூதோட கனெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சது. அவர் வந்து தப்பிச்சு டெல்லி போனதோடு இல்லை, அவர் வந்து அங்கேருந்து வந்து இதுக்கு வேற போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. கராச்சிக்கு போயிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டேரெக்டாக டெய்லி தாவூதோட டேரக்ட் கான்டாக்ட்லாம் இருக்குது, போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவரை இது பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க, குஜராத்துக்கே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் இந்த மாதிரி அட்டகாசம்லாம் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, ஜனதாதள் இருந்தது, bjp, இந்த மூணு பார்ட்டி தான் மெயின் பார்ட்டி அங்கே இருந்தது. அப்போ வந்து என்னன்னாக்கா, இப்போ நம்ம பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள், அப்புறம் கேஷுபாய் பட்டேல்னு ஒரு அவர் சீஃப் மினிஸ்டர் இருந்தார், அதுக்கப்புறம் சங்கர் சிங் வாகேலான்னு, இவங்க எல்லாருமே bjp யில் தான் இருந்தாங்க. சங்கர் சிங் வாகேலா இப்போ bjp யில் இல்லை, அவர் பயங்கர தகராறுலாம் பண்ணிட்டு வெளியில் போனார், அது அப்புறமா பார்க்கலாம். இவங்க மூணு பேர் என்ன பண்ணுவாங்களாம், சைக்கிள்லையோ இல்லை ஸ்கூட்டர்லையோ தான் gujarat ஃபுல்லும் சுற்றி சுற்றி வந்து bjp யை வளர்த்தாங்களாம். அந்த மாதிரி அவங்க வந்தபோது என்ன அப்படின்னாக்கா, கோமதிப்பூருங்கிற இடத்துல ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் வந்து அந்த சங் கேஷுபாய் பட்டேல் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, பை ஏதோ ஒரு சான்ஸில் சொன்னாராம், இந்த மாதிரி நாங்கள் bjp ஆட்சிக்கு வந்ததுனாக்கா இந்த லத்தீஃபை வந்து என்கவுண்டர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஓப்பனாகவே அவர் சொல்லியிருக்காரு. அதை பார்த்த உடனே அப்படியே அடியோட ஆதியோட அந்தமாக பயந்துக்கிட்டு இருந்த இந்து கொஞ்சம் முழிச்சு பார்த்து, சரி இந்த bjp க்கு சப்போர்ட் பண்ணால் என்ன அப்படின்றது. எந்த மாதிரி த ஐ மீன் அட்டூழியெல்லாம் இந்த லத்தீஃப் அப்துல் லத்தீஃப் கான் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, ராதிகா ஜிம்கானாங்கிற இடத்துல போய் ஒரு முப்பத்தஞ்சு பேர் அட்டஸ்ட் வச்சு கொண்டு இருக்காரு. அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸரை ஒரு பதினஞ்சு போலீஸ் ஆஃபீஸரை அப்படியே உடா பண்ணி எடுத்திருக்காரு, அடித்து தள்ளியிருக்காரு. அவர்கிட்ட வந்து இது அதாவது இராணுவத்துக்கிட்ட தான் இருக்குமா ஏகே ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற ரைஃபிள் வந்து இந்தியாவில் அவர்கிட்ட இருக்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியம். எங்கேருந்து எப்படி வந்ததுன்னா, நான் சொன்ன மாதிரி அங்கே கராச்சிலேருந்து டக்குன்னு போர்பந்தர் வந்துடலாம். அந்த சிட்டி, அதே மாதிரி கல்ஃப் ஆஃப் ஓமன் எல்லாமே உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ரன் ஆஃப் கட்சிலையும் ஈஸியாக கிராஸ் பண்ணி வந்துடுவாங்க. அதில் தான் இந்த பாதுகாப்பெல்லாம் இப்போ நிறையா பலப்படுத்திருக்காங்க. இந்த மாதிரி அட்டுழியங்கள்லாம் பார்த்தபோது என்ன ஆயிடுச்சுனாக்கா, அவர் அந்த இடத்துல வந்து bjp வந்து அடுத்த எலெக்ஷன்லேயே முப்பத்தஞ்சு சீட்டில் ஜெயிச்சிருக்காங்க. கேஷுபாய் அதை சொன்னதுக்கப்புறமா அவருக்கு ஸ்பெஷலாக கொஞ்சம் ப்ரொடெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அண்டர் வேர்ல்டு கேங்ஸ்டரில் ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அவர் பட்டேல் வந்து அவர் ஃபார்மர் லீடர், அவர் அங்கேருந்து வந்தார். அவர் bjp யில் ரொம்ப நாள் ஆதி காலத்துலேருந்து bjp யில் தான் இருக்கார். அவர் அவர் வந்து முப்பத்தஞ்சு சீட்டு வந்தோடனே இவங்களுக்கு ஒரே குஷி, ஓஹோ அப்போனா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இது டைட்டன் பண்ணோம்னாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம், முயற்சி செஞ்சால் bjp ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னா. அடுத்த எலெக்ஷனில் என்ன பண்ணாங்கனாக்கா, அதாவது bjp வந்து ஜனதாதளோட கூட்டு வச்சுட்டு ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்க. காங்கிரஸ் ஒரு வழியாக வெளியே வந்தது, ஆட்சியிலேருந்து அது வெளியில் வந்துடுச்சு காங்கிரஸ். அப்போ வந்து இந்த சிமன்பாய் பட்டேல் அப்படிங்கிறவர் தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. அவர் ஜனதாதள சேர்ந்தவர். அந்த சிமன்பாய் பட்டேலை வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அப்துல் லத்தீஃப் கான் இருக்கார்ல, அவர் வந்து ஜஸ்ட் லைக் that, ஒரு அப்பாயின்மெண்ட் கிடையாது, ஒரு செக்கிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எப்போ நினைச்சாலும் போய் அந்த சீஃப் மினிஸ்டர் அவ்வளோ பவர்ஃபுல் பவர் சென்டராக இருந்தாராம் அவர். அந்த மாதிரி இருக்கிறவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி எப்படா இது பண்ணுறது, ஏன் bjp வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா இது நம்ம இவ்வளோ தூரம் அஷூரன்ஸ் கொடுத்துருக்கோம் மக்களுக்கு, இவர் வந்து திருப்பியும் கவர்மெண்ட் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணிட்டுன்னு பார்த்தா இப்போ ஜனதா தளம் அவரை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டை விட்ரா பண்ணிட்டாங்க. ஆட்சி கவுந்துருச்சு. ஆனால் அவர் திறமை, அந்த சிமன்பாய் பட்டேல் சீஃப் மினிஸ்டர் இருந்தவர், அவர் என்ன பண்ணிட்டார், உடனே காங்கிரஸோட கூட்டு வச்சுட்டு திருப்பி சீஃப் மினிஸ்டர் ஆனார். இது மாதிரி உடனே மக்கள் உடனே இன்னும் அதிகமாக வெறுப்பாயிடுச்சு. அதை வந்து ரொம்ப ப்ராப்பராக அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க bjp. பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வந்து நிறைய ரிப்போர்ட் இதை பற்றிலாம் வந்திருக்கு. அவங்க எப்படிலாம் அப்படின்னா, எப்போவுமே எலெக்ஷன் நடந்ததுக்கப்புறம் அனாலிசிஸ் படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி படித்தது நியூஸ் தான் இது. இது வந்து என்ன நடந்ததுனாக்கா, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த எலெக்ஷனில் நல்ல மெஜாரிட்டியோட bjp யை தனித்தன்மையோட ஆட்சிக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே நான் கேஷுபாய் பட்டேல் சீஃப் மினிஸ்டர் ஆனார். இந்த சங்கர் சிங் வகைலான்னு சொன்னலாம், அவர் ரொம்ப முக்கியமான ஆள் gujarat பாலிடிக்ஸில். அவர் வந்து மோடி பிக்சரில் வரல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து என்ன, சங்கர் சிங் வகைலா வந்து மினிஸ்டர் ஆனார். அப்போ வந்து ஒரு டிஎஸ்பி ஜடேஜான்னு ஒரு பேர், அவர் போய் சங்கர் இந்த சங்கர் சிங் வகைலா கிட்ட போய் கேட்டாராம், எனக்கு வந்து நீங்கள் இவரை என்கவுண்டர் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு. இதெல்லாம் ஆதாரபூர்வமான செய்தியாக என்னென்னா, பேப்பரில் வந்த செய்திகள். இன்றைக்கும் நீங்கள் ப பழைய பேப்பர்லாம் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். இது நான் சொல்கிற செய்தி கிடையாது, அது பேப்பரில் வந்திருக்கிறது உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன் நான். அவர் உடனே வந்து எதுக்காக நீ இப்படி கேட்குற அப்படின்னா, என்னோட இன்ஸ்பெக்டரை வந்து என் கண் முன்னாடியே அந்த ஆள் கொன்னான், அதனால் நான் செய்யணும் அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணாங்க, இல்லைப்பா வந்து அதுக்கு நடுவில் தான் இந்த பாம்பே பாம்பு பிளாஸ்ட் நடந்தது இல்லையா, அதுக்காக அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி டெல்லியிலேருந்து அரெஸ்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தாங்க. அதில் வந்து gujarat போலீஸ் தான் முக்கியமான இது செஞ்சாங்க, அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரதில். கொண்டு வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, கொஞ்ச நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அஹமதாபாத்தில் வந்து நவரங்புரான்ற இடத்துல தான் வந்து இது இருக்குது. அங்கே ஒரு நிறைய ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கும். அவர் பசிக்குதுன்னு சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு அவங்க விலங்கை கழட்டி விட்ருக்காங்க அப்படின்னா போய் சாப்பிட போயிருக்காரு. தப்பிச்சு ஓட பார்த்தாரு, அதனால் நாங்கள் ஷூட் பண்ணோம் அப்படின்னு. இது மாதிரி இது வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்குது. யோகி இப்போ யூபி கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அந்த மாதிரி செஞ்சுருக்காருன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கெல்லாம் ஆனால் சரியான ஆதாரமும் கிடையாது. ஆனால் என்கவுண்டர் ஆயிருக்கு. என்கவுண்டர் ஆனதில் வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. டிக்ளேர் பண்ண உடனே மக்கள் வந்து இதில் தான் இங்கே வந்து என்னென்னா, அன்னைக்கு நீங்கள் இப்போ இருக்கிற பேப்பரை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்துக்கள் வசித்த மிகப்பெரிய ஏரியாக்கள் எல்லாத்துலேயுமே பட்டாசு வெடிச்சு சீட்டு கொடுத்து கொண்டாடினாங்கன்னு இருக்கும், ரிப்போர்ட் இருக்குது, பேப்பர்லாம் வந்திருக்கு அந்த மாதிரி. அவர் இந்த மாதிரி இது பண்ண உடனே அன்னைக்கு வந்து அதாவது இந்துக்கள் எல்லாரும் அப்படியே நடுங்கி பயந்து செத்துக்கிட்டு இருந்த டயத்தில் இந்த மாதிரி ஒரு டேர் டெவில் அப்படிங்கிறவங்கள சொன்னதை செஞ்சு காமிக்கிறோங்கிற மாதிரி அவர் எழு இது பண்ண உடனே அவர் இது மட்டும் இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாம்பே அதாவது இதுக்கு ப gujarat பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரி ஒன்று இருக்கும் தமன் சொல்லிட்டு, அங்கேயும் இந்த கான்ட்ராபேண்ட் அந்த தமன் ஏரியா தமன் வந்து எல்லாமே ஃபுல்லாக இந்த மைனாரிட்டி மக்கள் தான் இருக்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் தம் எல்லா நிறைய illegal activities, smuggling of various goods. அப்போல்லாம் வந்து என்னன்னாக்கா நைன்டிஸில் வந்து எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாம் ரொம்ப டிமாண்டில் இருக்கும். பாம்பேயில் வந்து தனி மார்க்கெட்டே இருக்குது, எலக்ட்ரானிக் குட்ஸ் மனிஷ் மார்க்கெட்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஸ்மகிள் பண்ணின எல்லா குட்ஸும் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த துபாயிலேருந்து வரும், கல்ஃப் ஆஃப் ஓமன்லேருந்து வரும், கராச்சிலேருந்து வரும், இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து கடைசியாக வந்து இந்த பாம்பே பாம் பிளாஸ்ட்டு, இந்த மாதிரி குஜராத்தில் நடந்த அட்டூழியங்கள் எல்லாம் ஒரு மாதிரி இந்த லத்தீஃபை போட்டுனா இவர் வந்து தாவூதோட ரைட் ஹேண்டாக இருந்து பாம்பே பாம் பிளாஸ்ட்லேயும் ரொம்ப முக்கியமான இதெல்லாம் ரோல் ப்ளே பண்ணதுனால மக்கள் ஒரு ஒரு மாதிரி திருப்தி அடைஞ்சாங்கன்ற மாதிரி அன்னைக்கு இருந்த நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டெல்லாம் சொல்லுது. இங்கே தான் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அதிலிருந்து bjp மேலே வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு அதீத நம்பிக்கை வந்து அன்னையிலேருந்து கண்டினியூஸாக இன்னி வரைக்கும் அவங்க கேள்வி கேட்கறது கிடையாது. bjp வந்து ஓட்டு போய் கேட்டாங்கன்னு எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும், நீ என்ன செஞ்ச, அந்த மாதிரிலாம் கேட்கறது கிடையாது. நாங்கள் சுதந்திரமாக நல்லா வாழறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட இங்கே வந்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்கிறேன். இந்த வகையில வந்து ஒரு ஆக்டே கொண்டு வந்தார், Disturbed Area ஆக்ட்னு பேர் அதுக்கு. அது என்ன அப்படின்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் இது வரைக்கும் இல்லாத ஒரு ஆக்ட் அது. அது என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் வந்து ஹிந்து ஃபேமிலிஸ் இருக்கோ அந்த இடத்துல முஸ்லீம் அந்த ஏரியாவை Disturbed Area அப்படின்னு as per the act declare பண்ணிட்டாங்கன்னா முஸ்லீம்கள் அந்த இடத்துல போய் ஹிந்துவோட வீட்டை வாங்க முடியாது அப்படிங்கிறது அது முக்கியமான பாயிண்ட்டு. இதனாலெல்லாம் கவரப்பட்டு இதனாலெல்லாம் உந்தப்பட்டு அப்படியே ஒரு மாதிரி bjp மேலே ஒரு மிகுந்த மரியாதையோடு அவங்க, அதனால் அவங்க வந்து bjp க்கு வந்து ஓட்டு கேட்க வந்தாக்க எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும்னு கேட்கவே மாட்டாங்களாம். அதனால கண்டினியூஸாக அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து மோடி வந்தார், அவர் இன்னும் சிறப்பாக ஆட்சி அமைச்சார். அப்புறம் ரயாட்லாம் நடந்தது, அது எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைசல் ஆகி எல்லாமே நிரபராதி, யார் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிருக்கு. இதுதான் முக்கியமான காரணம். அதனால தான் அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, லத்தீஃப்னால தான் bjp குஜராத்தில் வந்தது, குஜராத்தில் வந்ததுனால தான் வந்து மோடி இப்போ வந்து பிரைம் மினிஸ்டராக வந்திருக்காரு அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான காரணம். நல்ல ஸ்டோரி இது.
இந்த அப்துல் லத்தீப் கானுடைய ரியல் லைஃப்பை பேஸ் பண்ணி ஷாருக் கான் ராயிஸ் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு ஹிந்தியில். அது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா வந்து நடுவில் பேச்செல்லாம் அடிபட்டது, இல்லை அவரோட லைஃப்பை பற்றி கிடையாது அப்படின்னாங்க. ஆனால் நீங்கள் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அது அவருடைய ரியல் லைஃப்பை பற்றி தான் இருக்குன்னு. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த லத்தீப் இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி அண்டர் வேர்ல்டு இதெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குன்னு. பரோடாவில் வந்து அல்காபுரிங்கிற இடத்துல ஒரு மாஸ்க் இருக்கும். அதெல்லாம் வந்து ஓயாமல் கர்ஃப்யூ கர்ஃப்யூ கர்ஃப்யூன்னு போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா தான் இந்த bjp ஆட்சி வந்து இந்த லத்தீஃபினுடைய கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ அந்த தகராறுலாம் ஓரளவுக்கு நிவர்த்தியாகி ஆல்மோஸ்ட் பீஸ்ஃபுல் ஸ்டேட் அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கு.
உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.